CSK fans yellow jersey, அதாவது ஆஸ்திரேலியா மாதிரி டீம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஆனால் இருக்கிறது என்னமோ பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே டீம் தான். தொடர்ந்து ஹாட்ரிக் தோல்வி, சொந்த மண்ணிலே வந்து அடிச்சுட்டு போகிறாங்க. இல்லை சண்டிகருக்கு வேற போகிறோம். இன்னைக்கு மேட்ச்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு வேற இன்ஜுரிங்கிறாங்க. டெவன் கான்வே, கலீல் அகமதுக்கு வேற இன்ஜுரி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏற்கனவே டீமுக்குள்ள பல பிரச்சனை போயிட்டு இருக்கு, இதுல இது வேறயா அப்படின்ற மாதிரி இருக்கு. இன்னைக்கு ஓப்பனிங் காம்போலேருந்து எல்லா காம்போவையும் நாங்கள் மாற்ற போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளம்பிங்கே சொல்லியிருக்காரு. அதெல்லாம் கண்டிப்பா இன்னைக்கு வெறித்தனமான ஒரு ஆட்டத்தை வந்து ஏற்படுத்தியே ஆகணும். நீங்க சண்டை போட்டாச்சு தோவுங்கடா, வந்து விட்டு கொடுங்கலாம் தேவை கிடையாது, சண்டை போட்டாச்சு தோத்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம CSK fans எல்லாம் கதறிக்கிட்டு இருக்காங்க. உள்ள ஃபேன்ஸே உள்ள இறங்கி விளையாட ஆரம்பிச்சிருவாங்க போல இருக்கு. உங்க கட்டையை போட்டு விளையாண்டுகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மேட்ச்ல யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாவே பார்க்கலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாகவே இருக்கும். இன்னைக்கு சண்டிகரில் போயிட்டு பஞ்சாப் அடிக்கிறதுக்காக சென்னை அணி வந்து களம் இறங்க போகுது. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சாப் பொறுத்தளவு நிறைய குறைகளுமே இருக்குது, அதையும் நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பாயிண்ட்ஸ் டேபிளை பொறுத்தளவு 4வது இடத்துல இருக்காங்க. 2 வெற்றிகள் ஒரு தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஜெயிச்சுக்கிட்டே வந்தாங்க, திடீர்னு ஆர்ஆர் அடிச்சு உட்கார வச்சுட்டாங்க. இப்போ இங்கிட்டு சென்னையை பார்த்தோம்னா ஒன்னோட கேவலம் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரோட கேவலமா விளையாண்டுட்டு இருக்காங்க. 3 மேட்ச் பார்த்தீங்கன்னா தோல்வி. நாங்கள் 18 வருஷம் கழிச்சு சொந்த மண்ணில் வந்து அடித்தோம், 18 வருஷம் கழிச்சு இவங்களை வந்து அடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அடிச்சுட்டு அடிச்சுட்டு போறாங்க. ரொம்பவே பரிதாப நிலை இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பிளேயிங் லெவனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்கு. அதாவது தீபக் கூட தானே ஆடுறது இல்லை, திருப்பாத்தி தானே ஆடுறது இல்லை, ரச்சின் ரவீந்திரா தானே ஆடுறது. டேய் எவனுமே ஆடுறது இல்லடா, எல்லாமே வந்து கட்டையை போட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ டீமே ஓவராலா பார்க்கும்போது அப்படியே கொண்டே ஆக்ஷன்ல கொடுத்துட்டு அப்படியே வேற யாராச்சும் வாங்கிட்டு வந்தாதான் உண்டு. அந்த மாதிரி தான் டீம் இருக்கு. சுத்தமா வந்து செல்ஃப் எடுக்கவே மாட்டேங்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ருத்ராஜ் மேல பல விமர்சனங்கள் இருக்கு. அதாவது அவரோட பிளேயிங் லெவன்ல வந்து பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா பிளேயரா இருக்கக்கூடிய முகேஷ் சௌத்ரி கொண்டு வராரு. எல்லாருமே அனுகூல் கம்போஸை கொண்டு வந்தீங்கன்னா தான் ஒரு கம்பேக் இருக்கும். இந்த இடத்துல அஸ்வினை உட்கார வைங்க, இந்த இடத்துல இம்பாக்ட் பிளேயரை இவரை கொண்டு வாங்க, யங் பிளேயருக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா எந்த ஒரு சஜஷனுமே வந்து முன்னாடியெல்லாம் எடுத்துக்கவே மாட்டாங்க. நீங்க கதறிக்கிட்டே இருங்கடா, யங்ஸ்டருக்கு ஸ்பார்க்ல என்னமோ இந்த அங்கிள் டீம் வச்சுதான் போவோம் அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்களா இருந்துச்சு. ஆனா முதல் முறையாக சீசன்லேயே வந்து 3வது போட்டியிலே வந்து ஆட்களை வந்து இந்த சீசன்ல தான் வந்து CSK வந்து சேஞ்ச் பண்ணாங்க. எந்த சீசன்லேயே வந்துட்டு ஒரு 7 மேட்ச் போன பிறகு ஆஃப் சீசன் முடிஞ்சிடும், அதுக்கப்புறமேட்டு இவர் மேல ரொம்ப திட்டுறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைப்பாங்க. மேட்சுக்கு மேட்ச் பாத்தீங்கன்னா ஆட்களை வந்து மாத்திக்கிட்டே இருக்காங்க, வேற வழி இல்லாம போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நம்ம CSKவோட பிளேயிங் லெவனை பாக்குறதுக்கு முன்னாடி பஞ்சாபோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும், அவங்க எப்படி மிரட்ட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரலாம். பஞ்சாப் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் காம்போலேருந்து எல்லா காம்போவும் பேட்டிங்கை பொறுத்தளவு ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னே சொல்லுவேன். இதுல சிம்ரன் சிங் வேற பார்த்தீங்கன்னா நின்னுட்டாரு அப்படின்னா தலைவனை பிடிக்கவே முடியாது.
அதே மாதிரி தான் வந்து ஸ்ரேயஸ் ஐயரும் அவரும் வந்து 97 ரன் 100லாம் முக்கியம் மாமே, சசாந்த் சிங்கு நீ போடுறியா, உன்னால் அடிக்க முடியுமா, நான் கூட பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்து கேப்டனாக இருந்துட்டு வேற லெவலில் ஆடுறாரு. பல கோடி போட்டு எடுத்ததுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்த்து வருமா அப்படின்ற மாதிரி அவர் செம்மையாவே ஆடுறாரு. பேட்டிங்கை பொறுத்தவரை மேக்ஸ்வெல்க்கு அங்கங்கே பட்டுச்சு அப்படின்னா அவருமே விட்டு கிழிச்சிருவாரு. அதனால ஆர்யா தம்பியும் பார்த்தீங்கன்னா நல்லாவே பண்ணிட்டு இருக்காரு. அதனால வந்து மார்க்கோ யான்சன் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக வந்து பேட்டிங் பண்ணக்கூடியவர். அதனால பேட்டிங்கை பொறுத்தளவு எனக்கு அவங்களுக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை. ஓப்பனிங் காம்போலேருந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா செம்மையாவே அமையுது. பவுலிங் தான் என்னைய பொறுத்த வரைக்கும் பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு சொல்லி தோணுது. சிங்கை மட்டும் வச்சுக்கிட்டு நாங்கள் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யாரையாச்சும் இம்பாக்ட் பிளேயரா வைஷாக் விஜயகுமார் இவங்கெல்லாம் கூப்பிட்டு வந்து பண்றாங்க. ஆனா பலன் கொடுக்க மாட்டேங்குது அவங்களுக்கு. திடீர்னு ஓவர் பார்த்தீங்கன்னா கிழிஞ்சிருது. ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே நம்ம பார்த்துருந்தோம் 200 சில்லற ரன்னுக்கு பார்த்தீங்கன்னா வாரி வழங்குறாங்க. அதனால வந்து சகல் இருக்காரு, இருந்தாலுமே அவர் முன்ன மாதிரி ஃபார்ம்ல கிடையாது. மார்க்கோ யான்சனை பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் பவுலராக யூஸ் பண்றாங்க. அப்புறமேட்டு உமர் சாய் இருக்காரு. இந்த மாதிரி டீசன்ட் பவுலர்ஸ் தான் இருக்காங்க போல. ஒரு பவர்ஃபுல் பேக்கடு மாதிரி ஹேசல்வுட்டு, பூம்ரா, இந்த மாதிரி நம்ம இவர் மாதிரி நூர் அகமது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல் ஒரு பவுலர்ஸ் வந்து அவங்கள்ட்ட இல்லை. அதுதான் என்னைய பொறுத்தவரைக்கும் குறையா இருக்கு. அது சென்னை அணிக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக அமையும். இவங்க அடிக்கணும், அதெல்லாம் தாக்கல் பண்ணிட்டு எல்லாரும் தாக்கல் தாண்டியோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அடிக்கணும். ஆனால் இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா சென்னை அணியை பொறுத்தளவு நிறைய ஓட்டைகள் இருக்கு. இந்த சைடு இருந்து புடுங்கினா இந்த சைடு இருந்து வருது. அதனால பார்த்தீங்கன்னா பல ஓட்டைகள் இருக்கு. இது எல்லாத்தையும் அடைச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சென்னை அணி அந்த பழைய பிளேயிங் 11 மாதிரி சூப்பரான பிளேயிங் 11 கொண்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு வந்து டஃப் ஃபைட் கொடுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்னைக்கு போய் அவங்கள போய் அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்க, முத்துப்பாண்டி அவன் ஏரியாலே போய் அடிச்சிட்டான்னா யாரா அவன் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால வந்து இன்னைக்கு டஃப் ஃபைட் கொடுக்கணும் கண்டிப்பா சென்னை அணியை பொறுத்தளவு. இல்லை வேறு 2 பேருக்கு இன்ஜுரி அப்படிங்கிறாங்க, ஏற்கனவே பல பிரச்சனை, இல்லை இது வேறயா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஓப்பனிங் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாருமே ஃபிட்டாக இருக்காங்க அப்படின்னா இந்த பிளேயிங் 11 அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. டெவன் கான்வே, ருத்ராஜ் வந்து ஓப்பனிங் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பிளம்மிங்கே சொல்லிட்டாரு. அதனால அவங்க தான் ஓப்பனிங் பண்ணி ஆகணும். என்னை பொறுத்த வரைக்கும் ரச்சின் ரவீந்திரா இந்த மேட்ச் வந்து கூட உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ரச்சின் அப்படி இல்லை நாங்கள் அதே டீமோடே போகிறோம் அப்படின்னா பார்த்தோன்னா அதுதான் கொண்டு வருவாங்க. இதில் நெட்ஸில் வேற வந்து ராகுல் திரிபாதி வந்து வேற லெவலில் ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்கிறார் ஹெட் கோச்சை. அதெல்லாம் அவரே வேற இந்த மேட்ச்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அப்புறம் சிக்ஸர் தூபே ஏதாச்சும் பண்ணி தொலையா, இந்த மேட்சாச்சும் பண்ணி ஏண்டா மேட்சே ஃபைனலுக்கு வந்துருச்சு, 5 மேட்சுக்கு மேலே போயிருச்சு, இதுக்கப்புறமே நீ ஆடாமல் இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. வர்ற 6 அடுத்த பால் பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. இந்த மேட்ச் விளையாண்டே ஆகணும். ஆனால் பேட்டிங்கை பொறுத்தளவு ஒரு மாதிரி குழப்பமாக தான் இருக்குது, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இதில் வந்து இம்பாக்ட் பிளேயராக வந்து யாரையாச்சும் ஒரு சப்ஸ்டியூட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு யங் பிளேயருக்கு கொண்டு வந்து வாய்ப்பு கொடுக்கறதுக்கு அதிகமாகவே சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஷேக் ரசீதா இருக்கட்டும், இந்த ராமகிருஷ்ணா கோஷா இருக்கட்டும், இந்த மாதிரி யாராச்சும் ஒரு ஆளுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு சூப்பராக இருந்துச்சு அப்படின்னா சென்னை முடிஞ்சிச்சுடா அப்படின்ற மாதிரி தான் அர்த்தம். அதனால பேட்டிங்கை பொறுத்தவரை ஏதாச்சும் ஒரு ஆர்டரை மாற்றி சைன் பண்ணிட முடியுமா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. மேபி இன்னைக்கு அஸ்வின், ஜடேஜா கூட இன்னைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அஸ்வினை மேபி இந்த மேட்ச் வந்து ட்ராப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அப்புறம் பேட்டிங்கை பொறுத்தளவு வந்து ஓரளவு அங்கே குழப்பமாக தான் இருக்குது. பவுலிங்கை பொறுத்தளவு நூர் அகமது பார்த்தீங்கன்னா நான் வந்தாலே விக்கெட் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவர் நல்லாவே போடுறாரு. கலில் ஃபிட்டாக இருந்தார் அப்படின்னா சூப்பர். அதுக்கப்புறமேட்டு அனுகுல் கம்போஜ் இன்னைக்கு கண்டிப்பாக கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பவர் பிளேயில் இவங்க ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டாங்கன்னா பத்திரானா தேவையில்லை, பத்திரமா 11வது ஓவருக்கு மேலே கொண்டு வந்துடலாம். நடுவில் ஓவர் கிளியாமல் இவங்க ரெண்டு பேர் பார்த்துக்கணும். பவர் பிளேலே நூர் அகமதை கொண்டு வந்து ஓவர் போட வச்சாங்க அப்படின்னா ஓரளவு ஃபர்ஸ்ட் பேட்டிங் அவங்க பண்ணாங்கன்னா ரன்களை குறைக்கலாம். செகண்ட் பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா ஓரளவு ரன்களை தேத்தி இது பண்ணலாம். இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் இன்னைக்கு சண்டிகரில் போயிட்டு இறங்கி மேட்ச் விளையாட போகிறாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சென்னையோட பிளேயிங் லெவல் என்னவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்னைக்கு யார் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏதோ பச்சி சொல்லு, இன்னைக்கு சென்னை ஏதோ பண்ணி ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. பஞ்சாபா இருக்கட்டும், சென்னையோட பிளேயிங் லெவல் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.